என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வராகி என்னுடைய பார்வை உன் மீது படும். அப்படியானால் இன்று என் பார்வை உன் மீது பட்டிருக்கின்றது. என் குழந்தையே, அம்மாவை வணங்கி இப்பொழுது என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தப் போகின்ற ஒரு அதிசயத்தை உனக்கு வெளிக்காட்ட வந்திருக்கின்றேன். இன்றே அம்மா உனக்கு அதனை சொல்லிவிடுகின்றேன், உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று. என் பிள்ளை, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்ன என்னவென்று யோசிக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையை நடத்தி சென்று கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? உன் வாழ்க்கையில் எதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு தாயாக எனக்கு நன்கு புரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அம்மா அதை உனக்கு நடத்தி கொடுக்காமல் விட்டு விடுவேனா? உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நான் உன் கைகளில் தராமல் இருந்து விடுவேனா? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கென நான் குறித்து கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக்கி நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வராகி என்னுடைய கண்களை பார்த்திருப்பாயானால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அற்புதம் என்னவென்று உனக்கு புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இந்த தாயானவள் என் கண்களோடு உன்னால் பேசிவிட முடியும் என்றால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லை என்று அர்த்தம். அம்மாவின் கண்களை பார்ப்பதற்கு நிச்சயமாக ஒருவருக்கு மனதைரியம் இருக்க வேண்டும் அல்லவா? மனதில் இருக்கின்ற தைரியம் அவர்களுக்கு எதை சொல்லிக் கொடுக்கும்? நாம் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் தெய்வத்தின் கண்களை நம்மால் பார்க்க முடியும் என்கின்ற ஒரு உணர்வை அவர்களுக்குள் கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு உணர்வை உனக்குள் கொடுக்க இந்த வராகி எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டத்தை நான் கொடுத்து விட மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. நான் உன்னோடு இருந்து உன் சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து உனக்கு பெரிய பெரிய நன்மைகளை எல்லாம் தந்து கொண்டிருக்கின்றேன். இத்தனை காலமும் நீ இழந்துவிட்ட விஷயங்களை எல்லாம் இனிமேல் நிச்சயமாக அம்மாவினுடைய பார்வையிலிருந்தே உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் ஒன்றை நடத்த முடிவு செய்து விட்டால் அதை எக்காரணம் கொண்டும் யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படியானால் நான் இன்று செய்ய நினைக்கின்ற விஷயம், நான் இன்று உன் வாழ்க்கையில் செய்ய துடிக்கின்ற விஷயம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு எத்தனை பெரியது என்பதனை நீ இத்தனை காலம் என்னோடு பேசியதிலிருந்தே நிச்சயமாக தெரிந்து கொண்டிருப்பாய். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள், இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு அற்புதம் என்று எல்லாவற்றையும் அம்மா சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். அதுதான் இந்த அம்மாவினுடைய விருப்பம். அம்மா நினைத்து விட்டால் அது உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறிவிடும். இந்த தாயானவள் நான் எப்பொழுதுமே அதிகபட்சமாக என் பிள்ளையை வேதனைப்படுத்துவது கிடையாது. அப்படியானால் குறைந்தபட்சமாக அம்மா உன்னை வேதனைப்படுத்துகிறேனா என்று கேட்டால் நிச்சயமாக அது உண்மைதான். ஏனென்றால் சில விஷயங்களை வாழ்க்கையில் முழுமையாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் உண்மை நிச்சயமாக வேதனைப்படுத்தத்தானே செய்யும். சில உண்மைகள் உனக்கு அதிகப்படியான துன்பங்களை கொடுக்கும். இந்த வேதனைகளை எல்லாம் கடந்து விட்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் ஒரு நல்ல நிலையை நீ அடைய வேண்டும் என்பதற்காக இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வரத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நான் தருகின்ற சில விஷயங்கள், உன் வாழ்க்கையில் நான் தருகின்ற சில உண்மைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்ல மனநிலைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது இந்த தாயானவள் நானும் உன்னோடு இருப்பேன். அவ்வளவு எளிதில் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை கஷ்டத்தில் நான் இருக்க விட மாட்டேன். இந்த நிலையும் மாறும் என்பதனை உனக்கு உணர்த்துபவள் தானே இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நான் உன்னை நிச்சயமாக வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான மனநிலை, உனக்கான ஏமாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருந்தது என்பதனை நான் உணர்வேன். உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்தவர்கள், உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள், உனக்கு வேண்டும் என்றே துன்பங்களை கொடுத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே இந்த வராகியின் பார்வையில் பஸ்மமாகத்தான் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் யாரையும் எளிதில் விட்டுவிட மாட்டேன். யாரையும் அவ்வளவு எளிதில் நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் பார்வை உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். இந்த தாயானவள் உன்னோடு இருப்பதை உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும். எதற்காக இந்த வாழ்க்கை உனக்கு என்பதனை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். வரப்போகின்ற நாட்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
ஒவ்வொரு நாளும் உனக்கு வேதனையும் சோதனையும் இருந்து விட்டதே என்று நினைத்து நீ வருந்தாமல் இனி உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமும் உன்னை நிறைவாக வந்து சேரும். இந்த தாயானவளினுடைய பார்வையின் சக்தி என்னவென்பதனை நீ ஒரு சில நொடிகள் பார்த்து விட்டாலே போதும், நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். நான் உன்னோடு இருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுமே நிச்சயமாக உனக்கான நல்ல தீர்வை கொடுக்கும். நீ பெற நினைக்கின்ற விஷயங்கள் வாழ்க்கையாக மாறும். நீ ஆசைப்படுகின்ற அத்தனையும் உன் கைகளில் சுலபமாக கிடைக்கும். நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உன்னை வந்து சேரும் நேரம் இந்த தாயினுடைய அன்பும் உனக்கு என்னவென்று புரிய வரும். வராகி சர்வசாதாரணமாகவெல்லாம் நம்மிடத்தில் எதையும் கொண்டு வந்து விடுவதில்லை என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும். நீ கேட்டு நின்ற விஷயங்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். எல்லாவற்றையும் மீறி நீ பேரானந்தத்தையும் மிக பெரிய சந்தோஷத்தையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, ஒருவர் உண்மையானவரா பொய்யானவரா, இவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையா என்றால் என் பிள்ளை உடனே நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? யாரிடத்தில் பேசுகின்றாயோ அவர்களினுடைய கண்களை பார்த்து நீ பேச வேண்டும். ஒருவரின் கண்களை பார்த்து பேசும் பொழுது நிச்சயமாக உனக்கான தெளிவு என்ற ஒன்று எப்பொழுதும் கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளும் உனக்கான சந்தோஷங்களும் அவர்களின் கண்களிலிருந்து உனக்கு கிடைக்கும். இவர்கள் நல்லதை செய்வார்களா, நமக்கு கெடுதலை செய்வார்களா என்பது அவர்கள் பார்க்கின்ற பார்வையிலிருந்தே உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதை வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரலாம். ஆனால் உண்மையான அன்பையும் மன நிம்மதியையும் கொடுக்க முடியாது. அது உன்னால் தான் பெற முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் அது உன் வாழ்க்கையில் உனக்கே சொந்தமாக கிடைக்கும். அப்படியானால் என் பிள்ளை அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பங்கள் இனியும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் வந்திருக்கின்றது.
என்றோ நடந்த விஷயங்களை எண்ணி வருந்தாமல் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நன்மைகளை நினைத்து நீ மகிழ்ச்சியாக இரு. மனமகிழ்ச்சியோடு நீ பெறுகின்ற எல்லாமுமே உனக்கு நிலையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் எந்த மாற்றங்களும் வரலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் திருப்பங்கள் வரலாம். இவை எல்லாமும் உனக்கு சர்வ சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ உனதாக்கிவிட வேண்டும் என்பதனை நீ துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டும். என் கண்களை பார்த்த உனக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.